இலங்கை இராணுவத்தின் வாகனங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. அவை அனைத்தும் பலாலியிலிருந்து விடுதலை புலிகளை தாக்கும் திட்டத்துடன் வந்திருந்தன. திருநெல்வேலி பகுதியில் வைத்து விடுதலை புலிகள் இராணுவத்தினர் மீது தாக்குதல்களை மேற்கொண்டனர். உள்நாட்டுப் போர், உரிமை போர் ஆரம்பித்த காலத்திலிருந்து விடுதலை புலிகள் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தாலும் இந்த தாக்குதல் இலங்கை இராணுவத்திற்கு பேரதிர்ச்சியையும் பெரும் பாதிப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இதில் சுமார் 13 இராணுவத்தினர் கொல்லப்பட்டனர். இது நாடு முழுவதும் உள்ள பெரும்பான்மையின மக்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அதே சமயம் 24ஆம் தேதி விடுதலை புலிகள் கொழும்பில் தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றனர் எனும் ஒரு போலி செய்தி நாடு முழுவதும் பரவி விடத்தை கக்க ஆரம்பித்திருந்தது. தொடர்ந்தும் உருவெடுத்த சிறு சிறு வன்முறைகள் பூதாகரமாய் வெடித்தன. கொழும்பில் மாத்திரமின்றி மலையகத்திலும் காணும் இடங்களிலும் தமிழர்கள் வயது வேறுபாடின்றி வெட்டியும் எரித்தும் கொல்லப்பட்டனர். தமிழர்களின் சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. உயிர்களை காத்துக்கொள்ள தமிழர்கள் அவலப்பட்டு அலைந்தனர். இந்த வன்முறைகளின் பின்னர் ஏராளமான தமிழர்கள் சொத்துக்களையும் சொந்தங்களையும் இழந்து பல நாடுகளுக்கு அகதிகளாய் சென்றனர். இன்றும் அங்கேயே தஞ்சமடைந்துள்ளனர். இந்த கருப்பு ஜூலை மாத்திரம்தான் இலங்கை தமிழ் மக்கள் மீதான வன்முறைகளின் ஆரம்பம் என்று இல்லை. இலங்கை சுதந்திரம் அடைந்ததன் பின்னர் 1956களில் கல்லோயா குடியேற்றத்தின் வன்முறைகள் ஆரம்பிக்கப்பட்டன. 1958களில் மீண்டும் ஒரு வன்முறை அரங்கேற்றப்பட்டது. தொடர்ந்தும் 1974இல் யாழ்ப்பாணத்தில் நடந்த உலக தமிழாராய்ச்சி மாநாட்டின் போதும் 1977களிலும் வன்முறைகள் வெடித்தன. இதன் உச்சகட்டமாக 1981ஆம் ஆண்டு யாழ் நூலகம் எனும் பொக்கிஷம் எரிக்கப்பட்டது. இப்படியாக இலங்கை தன் வரலாற்றோடு இன வன்முறைகளையும் பதிந்து கொண்டுதான் வந்தது. தொடர்ந்தும் 1983இல் நடந்த வன்முறைகள் உச்சகட்டமாய் கோரதாண்டவம் ஆடியது. இன்றும் இதன் ரணம் ஆறாமலேயே இருக்கின்றது.